நீலகிரி மாவட்டம் ஊட்டி ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட பள்ளியினை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் நேரில் பார்வையிட்டு அங்கு பயிலும் மாணவ மாணவியர்களின் கற்றல் திறன் குறித்தும் மாணவர்கள் விடுதி மற்றும் மாணவியர்கள் விடுதியில் உள்ள அடிப்படை வசதிகள் குறித்தும் நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.